Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Kumari மாவட்டம் தமிழக கேரள எல்லை பகுதியான களியக்காவிளை பகுதியில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர்கள் மகளிர் அணி பொறுப்பாளர் கிளாடிஸ் லில்லி தலைமையில் குமரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜான்தங்கம் முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளரும் குமரி மேற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான சின்னதுரை அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். கன்னியாகுமரி மாவட்டம் தமிழக கேரள எல்லை பகுதியான களியக்காவிளை பகுதியில் தனியார் மண்டபத்தில் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிலையில் களியக்காவிளை பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி அதிமுக கட்சியில் இணைந்தனர். மேலும் மகளிர் அணி பொறுப்பாளர் டாக்டர் கிளாடிஸ் லில்லி ஏற்பாட்டில் நடைபெற்ற கழகத்தில் இணையும் இந்த நிகழ்ச்சி குமரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஜான் தங்கம் முன்னிலையில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியைச் சார்ந்த ஃபைசல் கான் ஜாஃபர், சையத் அலி, ஜெசின், ஷாஜகான், நவ்பல், முருகன், ஜெயந்த், சஹீலா, சபீனா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இணைந்து கொண்ட அனைவரும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நல்ல முறையில் கழகத்திற்காக பணியாற்றி அதிமுகவின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சிறப்பு விருந்தினராக கழக அமைப்பு செயலாளரும் கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர் சின்னதுரை கலந்து கொண்டு வாழ்த்தி பேசுகையில், தற்போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் வேளையில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் அதிமுகவில் இணைந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்றும், இரு கரம் கூப்பி வணங்கி இதனை ஏற்றுக்கொள்வதாகவும், வரும் தேர்தலில் மேற்கு மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளை அதிமுக கைப்பற்ற வேண்டும், அதற்காக உழைக்க வேண்டும் எனவும், குமரியை அதிமுகவின் கோட்டையாக மாற்ற வேண்டும் என கூறி இணைந்த புதிய உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார். நிகழ்ச்சிகள் மேல்புறம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆல்பர்ட் சிங், களியக்காவிளை நகர தலைவர் நசீர் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.